Hi friends, how are you? Palavithamaana Samayal காரசார பச்சை மிளகாய் தொக்கு எப்படி பண்ணான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ பச்சை மிளகாய் தொக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. 2 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேங்க. இஞ்சி துண்டுங்க, பூண்டு ஒரு 8 பல்லு எடுத்து வச்சுருக்காங்க, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்காங்க. இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கணுங்க. இது ஒரு 15 மிளகாய் எடுத்து வச்சுருக்கேங்க. இது இடையில கீறிக்கணுங்க. கீறி காட்டுறேங்க இருங்க. இல்லை இந்த மாதிரி கீறி எடுத்துக்கணுங்க எல்லா மிளகாயும். அப்போ தான் நம்ம மசாலா சேர்க்கும் போது மிளகாக்குள்ளே போகுங்க. இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வரேங்க. இப்போ எல்லா மிளகாயும் கீறி எடுத்துடுங்க. காம்பு பிக்கக்கூடாதுங்க. காம்போடு இருந்தால் தான் எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்குங்க. ஜாரில் போட்டு இருந்தாலுங்க தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துருக்கேங்க. கொஞ்சம் கருவேப்பிலை வச்சுருக்கேங்க தாளிக்கிறதுக்கு. இதை இப்போ எப்படி தாளிக்கலாம்னு வாங்க பார்க்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு பாத்திரம் வச்சுட்டேங்க. எண்ணெய் ஊற்றுறேங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிச்சுங்க. கடுகு போடுறேங்க. கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. கருவேப்பிலை போடுறேங்க. அடுத்து நம்ம எடுத்து வச்சிருக்க பச்சை மிளகா 15 மிளகா எடுத்து வச்சிருக்கேங்க, போடுறேங்க. இதை நல்லா வதக்கணுங்க எண்ணெயிலேயே. அலசி எடுத்து வச்சிருந்தீங்களா, அது தண்ணி இருக்கிறது தெரிக்குதுங்க. இதில் இப்போ மஞ்சள் தூள் போட்டுக்கிறேங்க, 1/4 ஸ்பூனு. இதில் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இந்த உப்பு போடணுங்க. அப்போதான் இந்த மிளகால வந்து உப்பும் மஞ்சள் தூளும் சேருங்கக்கா. நல்லா வதங்கட்டுங்க. புளி இவ்வளோ பெருசு எடுத்துருக்கேங்க. இதை ஊற வச்சுக்கிறேங்க. தண்ணி சூடு பண்ணி வச்சுருக்கேங்க. அதில் போட்டு ஊற வைக்கிறேங்க. சுடுதண்ணில் போட்டு ஊற வச்சா சீக்கிரம் ஊறிடுங்க. நம்ம 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. இப்போ இதில் பச்சை மிளகாய் இஞ்சி பூண்டு அடிச்சு வச்சுருந்த பாருங்க, அதை நான் போடுறேங்க. அந்த விழுதை நல்லா வதங்கட்டுங்க. அது அடுப்பு ஸ்லோவில் வச்சுக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கிடுச்சுங்க. புளி கரைச்சி வச்சுருக்காங்க, புளி ஊற்றுறேங்க. அதெல்லாம் இது நல்லா கலக்கி விடலாங்க. இது தண்ணியாக இருக்குங்க, கொஞ்சம் நல்லா வத்தணுங்க. இதில் மசாலா எதுவும் சேர்க்கலைங்க, மஞ்சள் உப்பு மட்டும் தாங்க போட்டிருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு அவ்வளோதாங்க, வேறு எதுவும் இல்லைங்க. இது கொஞ்ச நேரம் வேகட்டுங்க. இப்போ இது நல்லா வத்திருச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறேங்க. தொக்கு ரெடி, பச்சை மிளகா தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இதை இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ காரசாரமாக பச்சை மிளகா தொக்கு ரெடிங்க. காரம் சாப்பிட்றவங்க மிளகாவோட சேர்த்து சாப்பிட்லாங்க. காரம் வேண்டாதவங்க இந்த கூட்டு மட்டும் போட்டு சுடு சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.